நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நான் தானே தன நானே நானே நன்னே தன்னே நான் தானே தன நானே நானே நன்னே தன்னே நானே எலகாயா எலரேசு நல்ல எடல கது தாசியம் தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் எடுத்து நல்லா படிக்க வந்த நாங்க நாட்டுப்புற பாட்டுகளை படிக்க ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் எலகாயா எலரேசு நல்ல எடல கது தாசியம் தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நானே. என் நாட்டு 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 நாங்க நாட்டுப்புற பாட்டுகளை படிக்க ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் என் நாட்டு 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 நாங்க நாட்டுப்புற பாட்டுகளை படிக்க ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் என் எழகாயா எலரசி நல்ல எடல கழுதாசியம் தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நான் ஓடம் தன நானே நானே நன்னே தன்னே நானே. கட்டு தூக்கி கதிரேத்து நாங்க களத்து மேடே புகையில தண்ணினான் ஓடும் தன நானே நானே நன்னே தண்ணினான் ஓடும் தன நானே நானே நன்னே தண்ணினானே. ஏ கட்டு தூக்கி கதிரேத்து நாங்க களத்து மேடே புகையில தண்ணினான் ஓடும் தன நானே நானே நன்னே தண்ணினானே. என் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நாம ஒருத்தத்தோடு வாழ்ந்து வருவோம் தண்ணினான் ஓடும் தன நானே நானே நன்னே தண்ணினான். ஏ எயிட்டில்ல உலகை படிப்போம் தண்ணினான் ஏ எயிட்டில்ல உலகை படிப்போம் தண்ணினானே. ஏ தண்ணி நானே தானே நானே தானே தண்ணி நன்னே நானே நன்னே தண்ணினான் ஓடும் தன நானே நானே நன்னே தண்ணினானே. களை பறிச்சு அதை எப்படிலாம் வீட்டுக்கு கொண்டு போறோம் அழகா சொன்னீங்கண்ணே.
களை பறிச்சு அழகா சொல்லி அப்பெல்லாம் ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டாங்க.
ஆ ஆரோக்கியமா கேழ்வரகு, கம்பு, கூழு,
கேழ்வரகு, கம்பு, கூழ், அழகா இது மாதிரி எல்லாமே சாமை அப்படியெல்லாம் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாங்க.
சாம, ஆரோக்கியமா சக்கரை நோய் எந்த நோயும் இல்லை,
இப்பெல்லாம் இருக்கிற குழந்தைங்களுக்கு அதெல்லாம் கண்ணுல காட்டுறதே கிடையாது.
கிடையாது.
ஆமா, ரத்தம் கம்மியா இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு ரத்தம் அதிகமா இருந்தா ஒண்ணு என்ன பண்ணும், எங்கெங்க குறுக்கவே சாப்பிடணும், அப்பதான் ரத்தம் ஜில்லுன்னு ஏறும்.
ஆ குறுக்கே சாப்பிடணும்.
அது மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிடவே கூடாது.
ஆ முருங்கீரை, ஆமாண்ணே.
அதை பாருங்க, முருங்கீரை இருக்கு, எங்க பார்த்தாலும் முருங்கீரை இருக்கு. அந்த முருங்கீரை அப்படியே உருவி அப்படியே போட்டு, ஆமா தண்ணியில ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கின்னு அந்த டம்ளர்ல போட்டு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி இடிச்சு போட்டு அப்புறம் மிளகு இடிச்சு போட்டு சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
அப்படியே அப்படியே ஆட்டுக்கு மாட்டுக்கும். ஆ ஆ ஆ
அரை டம்ளர் வர வரைக்கும் சூப்பு மாதிரி வந்து அதை குடிச்சாங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்தில் சாப்பிட்டாங்கன்னா ரத்தத்தோட அளவு அதிகமா இருக்கும் குழந்தைங்களுக்கு.
சரிண்ணே. ஆ இரும்பு சத்து.
ஆமா, இரும்பு சத்து அதிகமா இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆனா இது தெரியாம நம்ம அந்த ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, இது பண்றது பண்றாங்க.
ஆ ஆ ஆமா, ருசி தான் கேக்குது.
இப்ப வாய்க்கு ருசி தான் கேக்குது, ஸ்ட்ரைட்டா போறாங்க.
ஆ
இங்க யாரா கலகனை வச்சுன்னு போறாங்க, நம்மள சண்டை போட போறாங்க.
என்ன?
சர்ற குர்ற அங்க போகுது சாப்பாடு, கீழே வருது, இப்படி போகுது, கீழே வருது, ஃபாஸ்டா போறான், ஃபாஸ்டா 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 போறான்.
ஆ மேல போகுது, கீழே வருது. ஆ ஆ ஆ அண்ணே, இவன் எப்ப பார்த்தாலும் பானிபூரி தானே கேக்குறான்.
ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்டா மேலதான் போயிடும். ஆ பானிபூரி அது மாதிரி உணவுலாம் வேணாம்னு சொல்லி நல்ல உணவுல சாப்பிட்டு கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, அந்த கொண்ட கடலை குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அதோட ஆரோக்கியம் அவ்வளவு அதிகமா இருக்கும், சத்தும் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப அழகான சூப்பரான ஒரு அழகான நாடகம் மாதிரி எப்படியோ வருவான், சூப்பரா வருவான்.
ஆமா. ஆ ஆ கொண்ட கடலை. ஆ சத்தும் நிறைய கிடைக்கும். ஆ சொல்லிக்கிட்ட. ஆ ஆ ஆமா, வருவான், வேலை செய்வான்.
மாசம் ஃபுல்லா வேலை செய்வான். வீட்டுல எங்க சண்டை இருக்கும், மாசம் ஃபுல்லா முப்பது நாளும் வேலை செய்வான்.
ஆமாண்ணே. ஆ ஆ வாங்க போடா.
அழகா என்ன பண்ணுவான், சம்பளத்தை கையில வாங்குந்த, ஏ மச்சான் இங்க வாடா, ஏ மாப்பிள்ளை இங்க வாடா.
ஆ
அந்த ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி ஆனாதான் எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியும்.
ஆமா
ஐயோ கம்முன்னு நந்த போனா கூட நான் மச்சான் சம்பளம் வாங்கிட்டே வரலையா, கூட்டும் போவான்.
ஆமா. ஆ
கூட்டும் போயிட்டா வா டாஸ்மார்க் கடைக்கு போ, வா சரக்கு வாங்குவான், ஊத்துவான், சரன்னு அடிப்பான், திருப்பி கீழே வைப்பான், திருப்பி தண்ணி ஊத்துவான், சர்றன்னு அடிப்பான்.
போவோம். ஆ ஊத்துவோம், அடிப்போம். ஆ ஊத்துவான். ஆ ஆ
அடிச்சுத ஏய் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு, நான் ஊத்தேன தண்ணிய இல்லைய அப்படி ஏறும்.
ஆ ஆ தள்ளாட தள்ளாட.
யார யார் என்ன ஆகும்னா போத அப்படியே தள்ளாட தள்ளாட, ஏய் ஏ தண்ணி தட்டி தேடி வந்த கண்ணை குட்டினா, ஏ தண்ணி தட்டி தேடி வந்த கண்ணை குட்டினா, இந்த சூரிய மாமே என் கண்ணை கட்டி காத்து சாமி சாமி சாமி, சாராயத்தை ஊத்த சங்கரத்தான் சாத்து, சாராயத்தை ஊத்த சங்கரத்தான் சாத்து, டாப்பல போடு, கதுவை சாத்துனதுக்குள்ள அந்த உச்சி மூளைக்கு ஏறுதுலாம் போத அப்பதான் அப்படியே அழகா வரும்.
என்ன? ஆ
தானானே நானா தானானே நானா, அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அப்படி அழகா அந்த பொண்ணுங்க மேல அப்படியே கனவு போவோம்.
பண்ணுவான்.
என் மனசுல அஜித் குமார் நினைப்பு சும்மா நூத்தி எட்டுல போறான், ஸ்பீட்ல போட்டு நூத்தி எட்டுல ஏறி போய் உட்காந்தாரு.
ஆ ஆமா.
அது மாதிரி விபத்துக்குள்ள ஆகும் போது அது மாட்டுன்னு ரத்தமா ஊத்தும்.
ஆ ஊத்தும்.
அதை வருவான் அவனை கூட உணர்த்தேன், நண்பா நான் உயிர் நண்பா, என் உயிர் நண்பன் நான் தான் ரத்தம் கொடுவேன், ஃபர்ஸ்ட் ரத்தத்தை ஏத்துங்க அப்படின்னுவாங்க.
ஆ ஆமா, போட்டி போட்டு வருவான்.
அப்படியெல்லாம் யாரும் ஏத்த மாட்டாங்க.
ஏத்த மாட்டாங்க.
முதல்ல அவரு கரெக்டா இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா.
அவர் ரத்தத்தை எடுத்து இந்த ரத்தத்துல அவருக்கு எந்த விதமான நோயும் இல்லைன்னா அப்பதான் வந்து அடிபட்டவருக்கு அந்த ரத்தத்தை ஏத்துவாங்க.
ஆ சரிங்கண்ணே. ஆ ஏத்துவாங்க.
இது மூணாவது ஆச்சா?
ஆமாண்ணே.
அப்படி அவருக்கு ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பா அடிபட்டவருக்கு அந்த நோய் கண்டிப்பா வரும்.
ஆ
ஹெச்ஐவி போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
நாலாவது வழிமுறை, கருவுற்ற தாய்.
நாலாவது ஆ ஆ
கருவுற்ற தாயிலிருந்து அந்த குழந்தைக்கு ஹெச்ஐவி, கருவுற்ற தாய்க்கு ஹெச்ஐவி இருந்தா அந்த கருவுற்ற குழந்தைக்கு கண்டிப்பா ஹெச்ஐவி இருக்கும்.
ஆ ஐயோ அண்ணே, அந்த குழந்தை என்னண்ணே பாப்போம்
என்ன அதெல்லாம் அப்போ, இப்ப டெக்னாலஜி நிறைய வந்துச்சு.
ஆ வந்துருச்சு.
அந்த கருவுற்ற தாய்க்கு ஹெச்ஐவி இருந்தா அந்த கருவுல இருந்த குழந்தைக்கும் ஹெச்ஐவி இருந்தா கண்டிப்பா அதை முழுமையாக குணப்படுத்தலாம்.
ஆ ஆ எப்படி?
நவரப்பின்னு ஒரு சொட்டு மருந்து இருக்கு, அதை கொடுத்தாங்கன்னா சுத்தமா வந்து சரி செய்யப்படும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, கருவுற்ற உடனே அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில போய் பதிவு செய்யுங்க.
பதிவு செய்யுங்க.
மாசம் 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 நீங்க டெஸ்ட் எடுங்க, டெஸ்ட் தான் பெஸ்ட், எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததா பாத்தீங்கன்னா அழகு, அழகுக்கு அழகு சேர்க்க இதோ எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி வருகிறது அறுவடை ஒளி.
ஆ சொல்லிக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ கோயில்.